வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சதம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி பத்து கோவை வாய்தழ் என துவங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடிக்கும் வயலூர் வள்ளலின் திருவடிக்கும் சமர்ப்பணம் செய்வோம். முருகாசனம். குருநாதர் வாரியாசாமி திருடலே சரம் சம்சம். இந்த பாடல் முருகா விலைமாதர் மயலில் தளராதபடிக்கு அடியேனுக்கு உன் திருவடி தந்து உன் பேரருளை தருவாய் என்று எம்பெருமான் திருவடி அருள் யாசிக்கின்ற பாடல் அல்லது எம்பெருமானுடைய கடலடி பெற பாடப்பெற்ற பாடல். தானதான தனத்தன் தானதான தனத்தன் தானதான தனத்தன் தனதான என்ற சந்தகுளிப்புடைய பாடல். கோவை வாயிதழுக்கும் தாகபோகம் அளிக்கும் கோதை மாதர் முலைக்கும் குறியாலும் கோலமாலை வளைக்கும் தோளினாலும் மனத்தங்கு ஓதிவாரி முடிக்கும் குழலாலும் ஆவிகோடி அவிக்கும் சேலினாலும் மயக்குண்டு ஆசையாய் இன்னும் நித்தம் தளராதே ஆசில்லாத மறைக்கும் தேட உணாத ஒருவருக்கு ஒன்று ஆடல் தாள்கள் எனக்கு இன்று அருள்வாய். சேவிலேறு நிருத்தன் தோகை பாகன் அழிக்கும் தியாகசீல குணத்தன் திருமாலும் தேட உணாத பதத்தன் தீதில்லாத மனத்தன் தேயுவான நிறத்தன் புதல்வோனே காவிடாத திருச்செங்கோடு நாடு தனக்கும் காவிசூழ் வயலிக்கும் பிரியமானாய் காதி மோதி எதிர்க்கும் சூரதீரர் பிரமிக்கும் கால நாடல் தவிர்க்கும் பெருமாளே. பாட்டு. கோவை வாயுதழுக்கும் தாகபோகம் அளிக்கும் கோதை மாதர் முளைக்கும் குறியாலும் கோலமாலை வளைக்கும் தோளினாலும் மனத்தங்கு ஓதிவாரி முடிக்கும் குழலாலும் ஆவிகோடி அவிக்கும் சேலினாலும் மயக்கம் உண்டு ஆசைவே ஆசையாய் இன்னும் நித்தம் தளராதே ஆசில்லாத மறைக்கும் தேட உணாத ஒருவருக்கு ஒன்று ஆடல் தாள்கள் எனக்கு இன்று அருள்வாயின்னு வேண்டுகிறார். முதல் பகுதி ரொம்ப ஒரு அற்புதமான வேண்டுகோளை வைக்கிறார். அதுவும் எனக்கு இன்று அருள்வாய் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்கிறார். கொவ்வை கனி போன்ற வாயுதழுக்கும் காமதாகத்தையும் இன்பத்தையும் கொடுக்கின்ற மாலை புனைந்துள்ள மாதர்களின் கொங்கைக்கும் பெண்குறியாலும் அதாவது அல்குலாலும் அழகிய மாலையை வளைய புனைந்துள்ள தோள்களாலும் வாசனை கொண்டதும் அழகாக சிக்கெடுத்து வாரி முடிக்கின்ற கூந்தலாலும் கோடிக்கணக்கான ஆவி உயிர்களை அளிக்கின்ற சேல்மீன் போன்ற கண்ணாலும் நான் காம மயக்கம் பூண்டு ஆசை பிறந்தவனாய் இனியும் தினந்தோறும் சோர்வு அடைந்து விடாமல் குற்றமில்லாத வேதங்களாலும் தேடி காண முடியாத ஒருவருக்கு அதாவது சிவபெருமானுக்கு ஒன்றும் பொருந்திய அதாவது மனதுக்கு உகந்த ஆடல் தாள்கள் வெற்றி பொருந்திய திருவடிகளை அல்லது நடனப்பதங்களை எனக்கு இன்று தந்தருள்க. சிவபெருமானுக்கு ஒன்றும் அல்லது சிவபெருமானுக்கு பொருந்திய மனதுக்கு உகந்த சிவபெருமானுடைய மனதுக்கு உகந்த சிவபெருமானுக்கு ஒன்றும் சிவபெருமானுக்கு பொருந்திய சிவபெருமானுக்கு ஒன்றிய ஆடல் தாள்கள் அவருக்கு அவருடைய மனதுக்கு வந்த வெற்றி பொருந்திய திருவடிகளை அல்லது நடன பதங்களை எனக்கு இன்று தந்தருள்னு எம்பெருமாட்ட எம்பெருமான் கடலை யாசிக்கிறார்.
அதை கேட்டால் அப்புறம் என்ன வேணும்? அது கிடைச்சிட்டா வேறு என்ன வேணும்? It says it all, English சொல்கிற மாதிரி வேறு எதுவும் தேவையில்லை. முதல் பகுதி இப்படி இப்படி வைக்கிறார். ரெண்டாவது பகுதி என்ன பண்ணுறார்? சேவிலேறு நிருத்தன் கோ தோகை பாகன் அழிக்கும் தியாகசீல குணத்தன் திருமாலும் தேட உணாத பதத்தன் தீதில்லாத மனத்தன் தேயுவான நிறத்தன் புதல்வோனேங்கிறார். இடபவானத்தில் ஏறும் நடனமூர்த்தி மயிலணைய பார்வதி தேவியை பாகத்தில் கொண்டவன், காத்தளிக்கும் கொடையர் குணம் கொண்ட தூய ஒழுக்கமான குணம் கொண்டவன், திருமாலும் தேட முடியாத திருவடியுடையவன், தீமையே இல்லாத மனத்தை உடையவன், நெருப்பின் நிறமுடையவன் ஆய சிவபெருமானுடைய குமாரனே. அடுத்தது காவிடாத திருச்செங்கோடு நாடு தனக்கும் காவிசூழ் வயலிக்கும் பிரியமானாய் காதிமோதி எதிர்க்கும் சூரதீரர் பிரமிக்கும் காலன் ஆடல் தவிர்க்கும் பெருமாளே முடிகிறார். சோலைகள் நீங்காத அல்லது நிறைந்த திருச்செங்கோடு பிரதேசத்திலும் கருங்குவளை மலரும் நீர்நிலைகள் சூழ்ந்துள்ள வயலூரிலும் பிரியம் கொண்டுள்ள பெருமாளே, கொன்று மோதி எதிர்த்து போர் புரியும் தீ சூர தீரர்கள் எல்லாம் பிரமிக்கும்படியான பெருமாளே, காலனுடைய கூத்தை கொல்லும் தொழிலை அவனுக்கு இல்லாமல் செய்த காலனுக்கு வேலையில்லாதபடி தானே அசுரர்களின் உயிரை மாய்த்த பெருமாளே, ஆடல் தாள்கள் எனக்கு இன்று அருள்வாயேன்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல்ல இனும் அப்படிங்கிறார். இனும்னா இன்னும். அடுத்தது ஆசில்லாத மறைக்கும் வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனேங்கிறார். அப்பெருமறை தேடி அரும்பொருள்ங்கிறார் திருவாசகத்தில். அடுத்தது தியாகசீல குண, அதுக்கு முன்னாடி தோகை பாகன் அழிக்கும் உலகம் காக்க நின்ற கண்ணுதல் சம்பந்தர் சொல்றார். அது இந்த இடத்துல மேற்கோள வச்சுக்கோ. அடுத்தது தியாகசீல குணத்தன் வரமும் ஆயிரம் உடையாருங்கிறார் சம்பந்தர். இன்னும் ஒரு அற்புதமான மேற்கோள்கள் பாருங்க. அடுத்தது தேடுணாத திருமாலும் பன்றியாய் சென்று உணரா திருவடியும் பார் திருவாசகத்தில். அடுத்தது நன்றுடையானை தீயதில்லானேங்கிறார் சம்பந்தர் பெருமாள். அதைத்தான் தீதில்லாத மனத்தன்கிறார் நம்ம குருநாதர். தேயுவான் நிறத்தன் அழல் திகழ் நிறத்தரும் சம்பந்தர் சொல்றார். இதைத்தான் சார் என்ன ஒரு அற்புதமான விஷயங்கள், அதுக்கு எவ்வளவு மேற்கோள் ஒவ்வொரு அடிக்கும். அதனாலதான் அருளாளர்கள்லாம் தங்களுடைய கருத்துக்களில் ஒன்றியவர்கள். அதில் வந்து நம்ம எல்லா பாட்டிலையும் நமக்கு உறுதி பண்ணிக்கிட்டே வரோம் இந்த பாடலையும். இப்போ முக்கியமான குறிப்புகள்லாம் மேற்கோளோட பார்த்தோம். இப்போ இந்த பாடலில் முதல்ல கோவை வாயிதழ் பெண்களின் வாயுதழ் கோவை கனியை போன்று சிவந்திருக்கும். விலைமாதர்கள் தாம்பூலம் தரித்துக் கொள்வதன் மூலம் தம்முடைய வாயுதழை சிவக்க வைத்துக் கொள்வாங்க. அந்த அழகு ஏன் அந்த அழகுல காமுகர் மயங்கிறதுக்காக. தாகபோகம் அளிக்கும் கோதை மாதர் முலை காம விடாயை மிகுக்கச் செய்வதும் அந்த விடாயை தணிக்கின்ற போகத்தை தருவதும் விலைமாதருடைய அழகிய கொங்கைகள். குறியால் விலைமாதர் தம்முடைய கண்களாலும் கைகளாலும் உடல் அசைவாலும் தம்முடைய குறிப்பை வெளிப்படுத்துவாங்க. கோல மாலை வளைக்கும் தோழினார். கோல மாலைன்னா அழகிய மாலை. மனத்தங்கு கோதிவாரி முடிக்கும் குழல். விலைமாதர் நம்முடைய கூந்தலுக்கு நறுமணம் உள்ள தைல மாலைகளை பூசிக்குவாங்க. எனவே அந்த கூந்தல் செயற்கை மனமுடையதாக இருக்கும். கூந்தலை நன்கு கோதி வாரி அழகுற முடித்து வைத்திருப்பாங்க. ஆவி கோடி அவிக்கும் சேலினாலும் மயக்கும். கோடினா கோடித்தல் வளைத்தல், அவித்தல் தான் அழித்தல். சேலுங்கிறது ஒரு மீன் சார், அந்த மீன் போன்றது அப்படின்னு பெண்களுடைய கண்களை வர்ணிப்பாங்க. சிவந்த கயல் மீனை போன்ற கண்கள், அவை ஆடவரை மயக்கி தம்முடைய வலையில் படுத்தும். இப்ப மீனானது வலையில விழுந்து துன்புறும். மீன் போன்ற கண்களில் விலைமாதர் விரிக்கும் வலையில் காமுகர்கள் விழுந்து துன்புறுவார்கள். அம்பு போன்ற கண்களால் துறவியர் மனத்தையும் சிதைக்கும் மா வல்லமை உடையவர்கள் விலைமாதர்கள். அதான் திருப்பூர் சொல்றாரு, மாயா சொரூப முழு சமத்திகள் ஓயா உபாய மனப்பசபிகள் வாழ்நாளை ஈரும் விழி கடைச்சிகள் முனிவோரும் மாலாகி வாட நகைத்து உருக்கிகள் ஏகாசம் மீது தனத்திறப்பிகள் வாரீர் இரீர் என் முழு புரட்டிகள் வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீர் உன் மதப்புரட்சிகள் பழிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள் கோமாளுமான குறிக்கழுத்திகள் ஆசார இன விலை தனத்தியர் உறவாமோங்கிற. அது மட்டும் இல்லை, இன்னொரு திருப்பூர் சொல்றார், அரிசின வாடை சேர்வை உடுத்து பலவித கோல சேலை உடுத்திட்டு அலர்கொள் ஓதி கோதி முடித்து சுருளோടെ அமர்வுரு காது கோலை திருத்தி திருநுதல் நீவி பாழித பொட்டிட்டு அகில் புழு ஆரச் சேறு தனத்திட்டு அலர்வேளின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கலார தோடை தரித்து தொழிலிடு தோடுக்கேற வரித்திட்டு இளைஞர்மார் துறவினர் சோரச்சோர நகைத்து பொருள்கவர் மாதர்க்கு ஆசை அளித்தல் துயரறவே பொன்பாதம் எனக்கு தருவாய் என்பார். பிழையும் மனிதனையும் முனிவரையும் உயிர் துணிய வெட்டி பிளந்து உள்ளம் பிட்டு பறந்திடும் செங்கண் வேலும்பர். உள்ளம் பிட்டு பறிந்திடும் செங்கண் வேலும்பர் திருப்பூர். கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க பதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்ன என்னால் வந்து ரட்சிப்பை என்பார் கந்தரங்கத்தில். காய்சின வேல் அன்ன மின்னியல் கண்ணின் வ வலைகலந்து வீசின போது உள்ள மீன் இழந்தார் என்பார் திருக்கோவையார். சார், விஸ்வாமித்திரர் மேனையை கண்டு மயங்கினார். பலகாலம் செய்த தவத்தின் பயன் அழிந்து குன்றி போனார். காசிபர் மாயை கண்டு மறந்தார். ஆனால் இவை சிவனருள் இன்றி நிற்கும் முனிவர்க்குரியவை. காமனை எரிக்க எரித்த கண்ணுதல் கடவுளை கருத்தில் இருத்திய நற்றவரை பொதுமொழியில் மயக்க முடியாது. திருப்பூம்புகலூர்ல உழவார தொண்டு செய்து கொண்டிருந்த அப்பர் பெருமான அரம்பை முதலிய வானமதர்கள் வந்து அவர் முன்னே ஆடுவார் பாடுவார் அலர்மாலி அலர் மாறி மேற்பொழிவார் கூடுவார் போன்ற அணைவார் குழல் அவிழ இடைநுடங்க ஓடுவார் மாறவேளுடன் மீழ்வர் ஒளிபெருக நீடுவார் துகிலசைய நிற்பாரும் ஆயினார். இந்த சாகச வித்தைகளெல்லாம் கண்ட அப்பர் பெருமானுடைய மனம் ஒரு சிறிதும் சலனமடையல. உமக்கு இங்கு என்ன வேலை போமின்னு அருணர். அதனால சிவனடியார்கள் முருகனடியார்கள் காதலால மயங்க மாட்டார்.
ஆசையாய் இன்னும் நித்தம் தளர, விலைமாதர் மீது வைத்த ஆசை காரணமாக இதுவரை தளர்ச்சி அடைந்ததோடு இல்லாம இன்னமும் தளர்ச்சி அடையாமல் காத்துக்கொள்ளணும். இன்னும் அப்படின்னு அடியார் சொல்ற அந்த வார்த்தை சிந்தனைக்குரியது. நல்லா சிந்திச்சு பாருங்க. ஆசில்லாத மறைக்கும் தேடோனாத ஒருவருக்கு ஒன்று ஆடல் தாழ்கள் எனக்கென்று அருள்வாய். ஆசுனா குற்றம் சார், இந்த உயிர் குற்றத்தை குறித்துன்னு சொல்றார். ஆசு சேர்ந்த சிந்தையை ஆசில்லாத சிந்தையாக்கி நல்லறிவை போட்டுவன குற்றமற்ற வேதங்கள். வேதங்கள் அறிவு நூல்கள். அறிவினால் இறைவனை அடைய முடியாது, அருளால் தான் அடைய முடியும். அதை உணர்த்தத்தான் அடிகளார் இப்படி சொல்றார். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே நார் மணிவாசக பெருமான். அடுத்தது அளிக்கும் தியாக சீல குணத்தம். யார் வேண்டினாலும் கேட்ட பொருளையும் தியாகாங்க சீலம் போற்றிம்பார் அருணகிரி பெருமான். இப்படி இறைவனுடைய அருட்பண்ப அருணகிரி பெருமான் போற்றி பாடுறார் திருப்புகழ்ல. அளவற்ற கருணை உடையவன் இறைவன், கருணையே வடிவானவன், கருணையே உருவமாகினார் சார் தெய்வ சேக்கிழார் பெருமான். தீதில்லாத மனத்தை நன்று உடையானை தீயதிலான திருஞான சம்பந்த பெருமான். தேயுவான நிறுத்தன் புதல்வோன். திருஞான சம்பந்த பெருமான் தேவாரத்துல கடி ஆர் தளிர் கலந்த கொன்றை மாலை கதிர்போது தாதணிந்த கண்ணி போலும் நெடியானும் சதுமுகனும் நேட நின்ற நீல நல் கண்டத்து இறையார் போலும் படி ஏழ் அழல் வண்ணம் செம்பொன் மேனி மணிவண்ணம் தம்வண்ணம் ஆவார் போலும் அடியார் புகழ் இடம் அது ஆனார் போலும் ஆக்கூரில் தான் ஒன்று தான் தோன்றி அப்பனாரேங்கிறார். இறைவன் அழல் வண்ண திருமேனியன், காதி மோதி எதிர்க்கும் சூர தீரர் பிரமிக்கும் கால நாடல் தவிர்க்கும் பெருமான். போரில் எதிர்த்து நின்று மோதி கொள்ளும் சூரர்களும் தீரர்களும் வியக்க யமனுடைய தொழிலை அவனுக்கு இல்லாமல் செய்த பெருமையில் மிக்கவர் முருகப்பெருமானுடைய பெருமையில் மிக்கவர் என்பதன் மூலம் முருகப்பெருமானுடைய அளவில்லாத ஆற்றலை காட்டுறார் அருணகிரி பெருமான். பட்டிக்கடாவில் வரும் மந்தகா உன்னை பாரறிய வெட்டி புறம் கண்டு அல்லாது விடன் வெய்ய சூரனை போய் முட்டி பொருத செவ்வாழ் செவ்வேள் பெருமாள் திருமுன் நின்றன் கட்டி புறப்படாடா சக்திவால் தன் கையதுவே என்னார். இந்த பாடலுடைய கருத்தின்படிக்கு யமனை வதைக்க முருகப்பெருமான் அடியார்களால் முடியும், முருகப்பெருமானாலும் முடியும். அப்புறம் அவனா அவன் அடியார்களாலே முடியும் போது அவனால் முடியாமல் இருக்குமோ? காவிடாத திருச்செங்கோடு நாடு தனக்கும் காவிசூழ் வயலுக்கும் பெரியமன். காரண சோலை, காவினா கருங்கோடை மலர் திருச்செங்கோடு சொல்றார். அடுத்தது வயலூர் தலத்தை பற்றி ஏற்கனவே படிச்சிட்டோம். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடல்ல என்ன கேட்கிறார்? முருகா, விலை மாதர் மயிலில் தளராதபடிக்கு அடியனுக்கு திருவடியை தந்த அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடி வயலூர் வள்ளல் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா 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 முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வயலூர் வள்ளலுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சரணம், குருநாதர் வாரியாசாமி திருடலே சரம் சரணம், பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களை சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.